ஜாதினா என்னண்ணா குப்பை குப்பை சமானப்பட்டதுண்ணா அதெல்லாம்.
உனக்கும் ரத்தம் ஓடுது, எனக்கும் ரத்தம் ஓடுது. உனக்கும் கை இருக்குது, எனக்கும் கை இருக்குது. உனக்கும் கால் இருக்குது, எனக்கும் கால் இருக்குது, அவ்வளோதான்.
ஜாதிலாம் மொக்க கதைண்ணா. லவ்னா ட்ரூ லவ்வாக இருக்கணும்ண்ணா மால்டாவா.
ஜாதிலாம் சொல்லின்னு லவ்வர்ஸ்லாம் பிச்சாங்கன்னா எல்லாருமே செம்ம பவர் ஆவாங்க தான்.
இந்த ஜாதின்னு ஒரு விஷயத்தை எல்லாருமே பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஜாதினால நிறைய பேர் லவ்வர்ஸ் பிரிய ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அதை பற்றி உங்களோட கருத்து என்ன நினைக்கிறீங்க?
ஜாதினா லவ்வர்ஸ்லாம் பிரியலை, பிரித்து வச்சிடறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அவங்க முன்னாடி உள்ளவங்க பண்ணாங்க, அதை இன்னமும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸ் தான் அதெல்லாம் காரணம். பசங்களுக்குலாம் இப்போ உள்ள பசங்களாம் ஜாதியை பற்றி யாருமே யோசிக்கிறதில்ல. ஜாதி பற்றிலாம் எந்த பையங்களுமே பழகிறதில்ல. பேரண்ட்ஸ் தான் பிரித்து வைக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ஜாதி அதெல்லாம் நாலு பேர் சொல்லதான் செய்வாங்க. அது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விடுங்கோ. நான் லவர்ஸ்லாம் யாருமே பிரியலாம் மாட்டாங்க. அது எல்லாரும் சொல்கிறாங்க, இவன் டேட்டை வச்சா இவன் ஆள் பிரிஞ்சிடும். அதெல்லாம் மொக்க கதை ப்ரோ. நான் ப்ரோ நான் கூட தான் என் ஆள் பேர்லாம் டேட்டை வச்சுக்கிறேன். என் ஆள் பிரிஞ்சு தான் போச்சு இத்தனைக்கும். இப்போ கூட ஒரு பொண்ணு என் கூட உண்மையாக தான் இருக்குது. அதனால நான் ஜாதி பற்றிலாம் அவ்வளோவா சொல்லலாம், எனக்கு எதுவுமே தெரில ப்ரோ.
ப்ரோ ஜாதிலாம் மொக்க கதை ப்ரோ. நான் கூட தான் ப்ரோ லவ் பண்ணுறேன். என் ஆள் உண்மையாக லவ் பண்ணுறேன். அவங்க வீட்லேயே ஆள் கேஸ்ட்டு தான் வச்சுக்கோ. ஆனால் மொக்க கதை அதெல்லாம் தட்டி விட்டு என் ஆள் எனக்கோசம் வருதுன்னா நான் ஜாதியெல்லாம் பார்க்கக்கூடாது ப்ரோ. ஜாதியெல்லாம் தட்டி விட்டு என் ஆளுக்கு தான் இருக்கணும். கல்யாணம் பண்ணின்னு அவ கூட சந்தோஷமாக இருக்குண்ணா, அதான் வேணும் எனக்கு. மொக்க கதை ப்ரோ. ஜாதியெல்லாம் யாரும் ஜாதியெல்லாம் சொல்லின்னு லவ்வர்ஸ்லாம் பிச்சாங்கன்னா எல்லாருமே செம்ம பவர் ஆவாங்க தான். நான் ஒன்று அந்த பொண்ணு உனக்கு உண்மையாக இருக்குதா, அந்த பொண்ணுக்கோசம் நீ உண்மையாக இரு, அவள் தான்.
ஜாதிலாம் மொக்க கதைண்ணா. லவ்னா ட்ரூ லவ்வாக இருக்கணும்ண்ணா மால்டாவா.
ஜாதி ஜாதின்றது தொழில்னால உண்டாச்சு. தொழில் அந்த காலத்தில் ஒருத்தரை குறிப்பிடுறதுக்காக ஜாதியை கூப்பிட்டாங்க. ஸோ அந்த ஜாதியை லவ்ல கொண்டு வரது வந்து ரொம்ப பெரிய முட்டாள்தனம்.
ஜாதிலாம் பார்த்து லவ் பண்ணலாம் கூடாதுண்ணா. லவ் பண்ணால் உண்மையாக லவ் பண்ணணும். ஜாதிலாம் அதெல்லாம் ஜாதிலாம் நம்ம கூட வராது. சாவர வரையும் கூட்டா நம்மளுக்கு நம்ம லவ் தான் நம்மளுக்கு முக்கியம். ஜாதிலாம் நம்மளுக்கு தேவையில்லை.
ட்ரூ லவ் தானா? லவ்னா ட்ரூ லவ்னா மஜாவா. அது பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பையன் லவ் பண்ணா ட்ரூ லவ்வாக லவ் பண்ணா எவ்வளோ தூரம் வேணா போகலாண்ணா.
ஜாதிலாம் பார்க்கக்கூடாதுண்ணா.
ஜாதிலாம் அதெல்லாம் ஈக்கவே மாட்டாண்ணா.
ஜாதிலாம் நம்ம கூட வராதுண்ணா. சாவர வரையும் ஜாதிலாம் பார்க்கக்கூடாதுண்ணா. இதுலேயும்.
அன்பு பாசம் அதெல்லாம் இந்த லவ் அந்த மாதிரி இருக்கும்ண்ணா. ஜாதிலாம் பார்த்து சில பொண்ணை லவ் பண்ணோம், பசங்களாம் பண்ணுவானுங்க. அது வந்து ரொம்ப உயர்ந்த ஜாதி மாரி அந்த மாரி பண்ணுவானுங்க. ஆனால் பசங்கள்லாம் உயிரை கொடுத்து லவ் பண்ணுவானுங்கண்ணா. பொண்ணுங்களாம்
ஆனா பொண்ணுங்க பாதி பேர் ஜாதி தான் முக்கியம்னு வராங்களா, அதுக்கெல்லாம்
அது அந்த பொண்ணே அவங்க குடும்பம் பற்றி சம்மந்தமாக இருக்கும்ண்ணா. ஆனால் அந்த பொண்ணை நம்ம லவ் பண்ணதை பொறுத்து மாற்றிலாம். ஆனால் அந்த பொண்ணு மாறணுமா தான் காரணம். இப்போ அது ட்ரூ லவ்வாக இருந்தால் அந்த பொண்ணு எவ்வளோ தூரம் வேணால் வரும். பட் வரலனா அது ஜாதி பார்த்து. ஆனால் லவ்னா எவ்வளோ தூரம்னா கடைசி வரைக்கும் ஒரு பையனை நம்பிச்சுன்னா வரும்ண்ணா கன்ஃபார்மாக. அது எவ்வளோ பெரிய ஜாதியாக இருந்தாலும் விட்டு அவ்வளோ லவ் பண்ணுறோமா, அந்த பொண்ணு நம்மளை புரிஞ்சுதா, எவ்வளோ வேணால் லவ் பண்ணணும் அந்த பொண்ணு. அதனால் ஜாதினா என்னன்னா குப்பை குப்பை சமானப்பட்டதுண்ணா அதெல்லாம். மொக்க கதைனா அதெல்லாம். லவ் தான் ட்ரூ லவ் மஜாவா.
லவ்ல ஜாதி தேவையில்லை போல.
லவ்லலாம் ஜாதியே வேணாண்ணா.
வாழ்க்கைக்கே ஜாதி வேணாம்.
வாழ்க்கே ஜாதியே வேணாம். வாழ்க்கை இருந்ததுன்னா ஒரு பொண்டாட்டி, அம்மா அப்பா, ஃப்ரெண்ட்ஸு, முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸு தான்.
தோழனின் தோள்களும் அன்னை மடி, அவன்.
தூரத்தில் பூத்திட்ட தொப்புள் கொடி.
பசங்க இருந்தாலே போதும்ண்ணா, சூற விட்டுடலாம்.
இப்போ ஜாதினால லவ்வர்ஸ் பிரியிறாங்க இல்லையா நிறைய பேர்?
அது வந்து வீட்டில் அம்மா அப்பா ஒத்துக்காம அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. தவிர சில பேர் இருக்காங்க, ஜாதிலாம் வேணாம், நீ இப்படி இருக்க அப்படி பார்க்கும், நான் கிறிஸ்டினு நீ இந்து, அந்த மாதிரிலாம் வேணாம், பிரிச்சுக்கலாம், பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படிலாம் இருந்தால் அந்த பொண்ணை விட்டுணும். பட் லவ் பண்ணா சின்சியரா ட்ரூ லவ்வாக இருக்குதா, வா போகலாம், ஜாதிலாம் என்ன போட்டு வா பார்த்துக்கலாம், நான் உன் கூட இருக்கிறேன், என்னை லாஸ்ட் வரைக்கும் பார்த்துக்கோ, அப்படி இருக்கும் நான் பொண்ணுலாம். அந்த மாதிரி பொண்ணுலாம் இருக்குது. ஆனால் ஜாதி பற்றி இருக்கிற பொண்ணுலாம் இருக்குது, சிலது இருக்குது. ஆனால் லவ் பண்ணத்துலேயும் இருக்குது ட்ரூ லவ்லாம் மஜாவாக இருக்கும். அந்த பொண்ணை கை விடாமல் பார்த்துக்கணும்ண்ணா, அவள் தானா. ஜாதிலாம் ஒன்றும் இல்லை, நான் மொக்க கதைண்ணா அதெல்லாம். ஜாதினாலே குறிப்பிடக்கூடாதுண்ணா அதெல்லாம்.
இல்லை ஜாதி லவ்வுக்குள்ளே வேணுமா வேணாமா?
வேணாம், எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட்டு தான்.
ம். எதுக்காக அப்படி சொல்கிறீங்க? ஏன்
லவ் பண்ணுறது ஜாலியாக லவ் பண்ணலாம், எதுக்கு இல்லை, கடைசி வரையும் போகணும், அதுக்கு எதுக்கு ஜாதிலாம்?
ஜாலிக்கு தான் லவ் பண்ணுறீங்களா? ஆ. ம். ம்.
அதெல்லாம் வேஸ்ட்டு.
ஜாதிலாம் வேஸ்ட்டு.
வேஸ்ட்.
ஜாதி பார்க்குறவங்க எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் லவ் பண்ணோம்? லவ் அதான் ஜாதி பார்த்தா வீட்டில் திட்டுவாங்கன்னு தெரியல, அப்போ மூட்டு இருக்க வேண்டியது தானே.
சப்போஸ் நீங்கள் லவ் பண்ணுறீங்க, உங்கள் லவ்வுக்குள்ளே ஜாதி ஒரு ப்ராப்ளமாக வருது, நீங்கள் என்ன டிசிஷன் எடுப்பீங்க?
ம்.
என்னவா இருப்பீங்க அந்த இடத்துல?
ஜாதி வேணாம்னு தான் சொல்லுவேன்.
ம். ஜாதி வேணாம் தான் சொல்லுவீங்க.
ம்.
இல்லை உங்களோட முடிவு என்னவா இருக்கும்? உங்கள் வீட்லேயோ சொல்கிறாங்க.
கன்வின்ஸ் பண்ணுவேன் எங்கள் வீட்டில், வேணாம் அதெல்லாம் ஜாதிலாம் எதுக்கு, அதெல்லாம் நல்ல பொண்ணு அவ அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம். ஓகே. ம். சரி, ஜாதி பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஜாதின்றது அதான் வேஸ்ட்டு தான் அது டோட்டலாக.
ம். ஜாதி வேஸ்ட், அது எனக்கு தெரியும்.
ஆ, அது எதுக்கு தேவையில்லாம அது எதுக்கு வேஸ்ட்டு தானே அது.
ஜாதி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி ஆ ஆமாம்.
வேஸ்ட்டாக இருக்க விஷயத்தை எதுக்கு எடுத்து நிற்கிறேன்னு சொல்கிறீங்களா? சரி சரி.
லவ் பண்ணுறோம், கேஸ்டெல்லாம் பார்க்காதீங்க ப்ரோ. இப்போ இந்த மாதிரி லவ் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு, இந்த மாதிரி அப்புறம் கேஸ்ட்டு வீட்டில் ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பிரிஞ்சிடுறோம். இப்போ பசங்க ரொம்ப மனசு கஷ்டமாகி சூசைட் அளவுக்கு போகிறாங்க. இப்போல்லாம் இல்லை, பொண்ணுங்க அசால்ட்டாக போயிடுறாங்க பேரண்ட்ஸ் பேச்சை கேட்டுட்டு. பசங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் லவ் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பசங்க நல்லா காப்பாற்றுவாங்க.
ம். லவ்வுக்குள்ளே ஜாதி வேணாங்கிறீங்க.
ஜாதி கண்டிப்பாக வேணாம்.
ம். Super bro. எதனால வேணாங்கிறீங்க? அதனால என்ன பாதிப்பு வரும்னு நினைக்கிறீங்க?
கேஸ்ட்லாம் இந்த காலத்தில் என்ன ப்ரோ? இந்த காலத்தில் போயிட்டு யார் கேஸ்ட்டு பார்க்குறா? வீட்டில் பார்க்குறாங்க, அவ்வளோதான். இதெல்லாம் எல்லாம் அதை வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லையே. போய் கேஸ்ட்டு இந்த கேஸ்ட்டு நான் அப்படின்னு சொல்லிட்டா அரிசி பருப்புலாம் தந்துடுவாங்களா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ. பண்ணுறோம்.
ஜாதி ஜாதின்னு ஃபஸ்ட்டு ஏன் சொல்கிறாங்க? ஃபஸ்ட்டு ஜாதி எங்கேருந்து வந்துச்சு? எல்லாமே மனுஷ ஜாதி தானே.
அது ஒன்றும் இல்லை, நான் எல்லாருமே ஈக்குவாலிட்டியாக பார்க்கணும் உண்மையாக. லவ் ஓகே தான், லவ்னா நீங்கள் சொன்ன மாதிரி ரைட் தான், உண்மை தான். எதையும் பார்க்கக்கூடாது, அது 100க்கு 100 உண்மை தான். ஆனால் அப்படி இருக்க மாட்டேங்கிறாங்களே யாரும். லவ் ஓகே, ஆனால் லைஃப்னு வரும்போது அதை பார்க்குறாங்களே கேஸ்ட்டுன்றது.
இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னென்னா எல்லோரும் ஈக்குவாலிட்டியாக பார்க்கணும். ஓகே, இப்போ பையன் பொண்ணு அது அப்பாற்பட்ட விஷயம்.
ம்.
ரெண்டு பேருமே ஒன்று தான், சமம் தான். உனக்கும் ரத்தம் ஓடுது, எனக்கும் ரத்தம் ஓடுது, உனக்கும் கை இருக்குது, எனக்கும் கை இருக்குது, உனக்கும் கால் இருக்குது, எனக்கும் கால் இருக்குது, அவ்வளோதான்.
ஆ.
அதுதான் முக்கியமே.
இந்த லவ்வில் இப்போ ஜாதின்னு கொண்டு வந்து நிறைய பேர் பிரிஞ்சுட்டாங்க இல்லையா?
ம்.
நிறைய சூசைட் அட்டம்ப்ட்ஸ்லாம் நிறையா நடக்குது. ஸோ இதெல்லாம் குறைக்கிறதுக்கு இல்லை உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க?
என்ன சொல்லுதுன்னா, அதில் பார்க்கக்கூடாது. நான் லவ்வில் ஜாதிலாம் பார்க்கக்கூடாது உண்மையாக. லவ்னா அன்பு தானே. இப்போது கீழே ஒருத்தர் விழுந்திருக்காரு, அடிபட்டு இருக்கு. நீங்கள் அவர் போய் அவர்கிட்ட போயிட்டு என்ன ஜாதி அப்படின்னு கேட்டால் ஹெல்ப் பண்ணுவீங்க? இல்லை தானே. ஒரு அன்பு தானே, ஒரு அது ஹியூமனிட்டி தானே. ஓ, அது மாதிரி ஜாதி பார்க்கக்கூடாது. லவ்வில் ஜாதி பார்க்கக்கூடாது முக்கியமாக. ஸோ அன்பு ஷேர் பண்ணதுக்கு எதுக்கு ஜாதிலாம் பார்க்கணும்? ஒரு மைண்டு தான், நல்ல மைண்டு தான், நல்ல மனசு நல்லா இருந்தால் சரி தான்.
ஓகேண்ணா. ஜாதி வேணாம்.
வேணாம், கண்டிப்பாக வேணாம்.
கண்டிப்பாக.